வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் பெண் ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் எது, எப்படிப்பட்ட கணவன் அமைவார் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து வீடியோவில் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் சுக்கிரன் எந்த ராசியில் இருக்காரோ சுக்கிரனின் குணநலங்களை பொறுத்து அந்த ராசி அதிபதியின் குணநலங்களை பொறுத்து மனைவி அமைவார் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு நாலு மாதத்துக்கு முன் போட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இது வந்து பெண்களுக்கான வீடியோ. பெண்கள் ஜாதகத்தில் ஸ்திரீ ஜாதகத்துக்கு தான் இது பொருந்தும் இந்த விதிகள். அதாவது men are from Mars, women are from Venus. அதாவது மார்ஸ்னால் நம்மளுக்கு தெரியும் செவ்வாய், வீனஸ்னால் சுக்கிரன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமஸ் புஸ்தகம் கூட இருக்குது. அந்த புத்தகம் எழுதினவர் கூட இதை இந்த ரூல் தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. அது ரிலேஷன்ஷிப் பற்றி நான் புத்தகம், அந்த புத்தகம் நிறைய டிப்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஜோதிட நாடி ஜோதிட விதிப்படி பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் அதுதான் வந்து கணவனை குறிக்க குறிக்கக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய் எந்த ராசியில் உள்ளதோ அந்த ராசி அதிபதியின் குணநலங்கள் அந்த வருகின்ற நபருக்கு இருக்கும். அதாவது ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் இல்லை ஹஸ்பண்டுக்கு இருக்கும். இதுதான் அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும் இது வந்து காலச்சக்கரம். ஸோ இந்த பலன்கள் அனைத்தும் செவ்வாய் இருக்கிறத பொறுத்து தான் இது பொது பலன்கள். செவ்வாயுடன் வேறு கிரக பார்வை இருக்க இருந்தால் அது வேறு மாதிரி அமைப்பு இருக்கும். இந்த நாடி முறை, அதாவது நாடி ஜோதிட முறை, அதாவது நாடி ஜோதிடனா அந்த பெருவிரல் கட்டை விரலை கொடுத்து அந்த ஓலைச்சுவடி எடுத்து அது கிடையாது. அதில் இருக்கிற ப்ரெடிக்ஷன் சிஸ்டம், ஸோ நாடி ப்ரெடிக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா வரும். அது இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிரக காரகத்துவங்களை பொறுத்து அடிப்படையில் பலன்கள் வரும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும் காலச்சக்கரம் மேஷம், இதுதான் இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸு. அதாவது ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு இது எக்ஸ்பிளைன் பண்ணாதான் புரியும். மேஷம், இது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னெண்டு ராசிகள் இருக்குது. இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள், ஃபிக்ஸ்டு லார்ட்ஸ் அப்படிம்பாங்க, ஃபிக்ஸ்டு அதிபதிகள் ஒவ்வொரு கிரகம். அதாவது மே மேஷம் மற்றும் விருச்சிகத்துக்கு செவ்வாய் வந்து அதிபதி, செவ்வாயினுடைய வீடு அப்படிம்பாங்க. ரிஷபம் மற்றும் துலாமுக்கு சுக்கிரனுடைய வீடு, மிதுனம் மற்றும் கன்னிக்கு புதனுடைய வீடு, கடகத்துக்கு கடகம் வந்து சந்திரனுடைய வீடு, சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. அதே இந்த மீனம் தனுசு மீனம் வந்து குருவினுடைய வீடு, குரு தான் லார்ட் ஆஃப் the house. அதே மகரம் மற்றும் கும்பத்துக்கு சனியினுடைய வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா கடகம் இந்த சந்திரனுக்கு மட்டும் ஒரே வீடு, அதே மாதிரி சூரியனுக்கு சிம்ம வீடு மட்டும்தான். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு வந்து தலா இரண்டு வீடுகள் இருக்கும். ராகு கேதுக்கு வீடுகள் கிடையாது. ஸோ இதுதான் அமைப்பு. இப்போ இதில் வந்து ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா இங்கே வந்து லக்னம் கிடையாது, நாடி ஜோதிடத்தில் லக்னம் கிடையாது, பாவகங்கள் கிடையாது, ஒன்று ரெண்டு மூணு அந்த பாவக எண்ணிக்கை கிடையாது. ஏழாம் வீடு பொதுவாக வேத முறைப்படி ஏழாம் பாவம் தான் கலத்திரஸ்தானம், கலத்திர பாவம். ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டை பார்க்கும் கிரகம், ஏழாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரம், இதை வைத்து கணவனோ மனைவியோ எப்படி அமைவார், ஏழாம் கிரகத்தை கூட சேர்ந்த கிரகங்கள், இதை வைத்து சொல்லலாம். இந்த நாடி முறையில் வந்து ஜஸ்ட்டு வந்து காரகத்துவ அடிப்படையில், அதாவது காரகத்துவங்களா கார தத்துவங்களா நிறைய மீனிங் இருக்குது. அது சில பேர் வந்து அது புரியாது. அது நாடி ஜோதிட முறைகள் நீங்கள் படித்தீங்கன்னா தெரியும். அது ஒரே புத்தகம் தான் இருக்குது. சித்தயோகி சிவதாசன் ரவி எழுதின ஏற்கனவே பல முறை நம்ம காமிச்சிருக்கோம். இந்த புக்கை வாங்கி நீங்கள் படிச்சுங்க, ஆன்லைனில் கிடைக்கும், வாங்கி படிச்சுங்க. ஸோ இந்த புக்கை பேஸ் பண்ணி அவர் கொடுத்த பலன்கள் தான் இங்கே கொடுக்குறது. இதை நானாக எதுவும் சொல்லவில்லை. அவர் யார் புக்கில் ரெஃபர் பண்ணியிருக்காருன்னா ஆர்ஜி ராவ் அப்படிங்கிற புக்கில். இந்த ஆர்ஜி ராவ் எங்கே ரெஃபர் பண்ணியிருக்கிறாருன்னா அவர் பழைய நாடி கிரந்தங்களில் ரெஃபர் பண்ணியிருக்கிறாரு. அப்படியே பிடிச்சிட்டு போனீங்கன்னா நதி மூல ரிஷி மூலம் எங்கே முடியுது எங்கே ஆரம்பம் ஒன்றுமே தெரியாது. அதனால் வந்து நான் இதை எதுவுமே சொல்லவில்லை. அந்த புஸ்தகத்தில் என்ன இருக்கிறதோ, ஜோதிட நூல்கள் என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படியே ஜஸ்ட் லைக் that. இப்போது இதில் வந்து செவ்வாய், இப்போ ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் மேஷத்தில் இங்கே இருக்குது. செவ்வாய் இப்படி இருக்குது. செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் அப்படியே செவ்வாய் மட்டும் தனித்து இருந்தால் இந்த பலன் வந்து எடுபடும். அதாவது மேஷத்தில் செவ்வாய் அப்படின்னா வந்து எப்படி இதை படிக்கணும்னா, இந்த செவ்வ செவ்வாயோடைய வீட்டிலேயே செவ்வாய் இருக்குங்காட்டி செவ்வாயோட குணநலங்கள் அனைத்தும் இருக்கும். இப்போ கணவர், இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் இங்கே இருக்குது அப்படின்னாவே கணவன் செவ்வாயோடைய குணநலங்கள் என்ன? அது ஒரு சிறந்த போராளி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார் பிளானட்டு. அப்போது எதையும் தாங்கி வாழ்க்கையை குடும்பத்தை கொண்டு போகும் சக்தி உள்ள சக்தி படைத்தவர். அதே வந்து முன்கோபியாக இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் வந்து கோபக்கார பிளானட்டு. ஸோ முன்கோபியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே வந்து நல்ல சிவப்பு நிறம், செவ்வாய் சிவந்த நிறம், நல்ல உயரமானவர். செவ்வாய் அரசு கிரகம் காட்டி அரசு வேலையில் இருக்கக்கூடிய தன்மை, நல்ல கௌரவமான குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய, நல்ல செல்வாக்கான குடும்பம் இருந்து வரக்கூடிய நபராக இருப்பார். ஏன்னா வந்து மேஷ ராசியில் தான் சூரியன் உச்சமாகும். ஸோ சூரியன்னாவே அத்தாரிட்டேட்டிவ் பிளான். அதே செவ்வாய் செவ்வாய் வீடியே வீட்டிலேயே இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி அமைப்புள்ள கணவர் வருவார். அவர் இருக்கும் மைல், அதாவது ஒரு பெண் அவர் அவர் பிறந்த இடத்துலேருந்து இருபத்தி ஐந்து மைல் தூரத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு. இப்போ வந்து தேசம் விட்டு தேசம், கண்டம் விட்டு கண்டம்லாம் திருமணம் செய்கிறாங்க. அதனால் இந்த அந்த காலத்தில் இந்த மைல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து சில கம்யூனிட்டிஸ்க்கு வந்து மேட்ச் ஆகும், சில கம்யூனிட்டிஸ் வந்து வெளியிலேருந்துலாம் பார்ப்பாங்க. நிறையா பேர் வந்து இன்றைக்கி பிரிஞ்சு தொழில் வியாபார ரீதியாக ஆயிரம் மைல் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டிலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் சில டைம் வந்து இது ஒத்து வராது இந்த ரூல். அப்படின்னா இன்ட்டு டென் போட்டுக்குங்க. இருபத்தஞ்சி மைல்னா இன்ட்டு பத்து, எல்லாமே இன்ட்டு பத்து போட்டிங்கன்னா இரநூத்தம்பது மைல். இங்கே இரநூறு இருக்குன்னா இரநூறு இன்ட்டு பத்து போட்டிங்கன்னா ரெண்டாயிரம் மைல் டிஸ்டன்ஸு. அப்போ அது கரெக்டாக வரும். இங்கேருந்து டெல்லியில் கல்யாணம் பண்ணுறாங்க, கண்டம் விட்டு கண்டம் அமெரிக்காவில் கண்ட கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பெலாம் இருக்குது இல்லைங்களா. ஜோதிடம் வந்து நாம் அப்டேட் பண்ணணும். இதெல்லாம் பழைய நூல்கள். அந்த கால தேசத்துக்கு கால தேச வர்த்தமானம், கால தேசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் அப்டேட் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பேசிக் முடிஞ்சது. இப்போ கட கட கடன் இது என்ன பலன்கள்னு பார்த்துருவோம். இப்போ மேஷத்துக்கு இதுதான் அமைப்பு. சொந்தத்திலும் வரன் அமையலாம். ஸோ ஒரு திருமணம் ஆகாத பெண் ஒரு ஜாதகம் பார்க்குறாங்க பேரண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஈஸியாக ரெஃபர் பண்ணிக்கலாம். செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்குது, இந்த செவ்வாய் தோஷம் அந்த கான்செப்ட்லாம் இங்கே வராது. செவ்வாய் எங்கே இருக்குது, மேஷ ராசியில் செவ்வாய் அப்படின்னா செவ்வாய் நூட்டிலேயே செவ்வாய் இருக்கும்போது நல்ல திறமையான பர்சனாலிட்டி உள்ள நபர், நல்ல அத்தாரிட்டேட்டிவ் குணம் உள்ள நபர் வருவார். ஏன்னா செவ்வாய்னாவே அந்த தளபதிக்கு உண்டான குணங்கள் இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டிஸோட கணவன் வரைய அமையக்கூடிய அமைப்பு. இதே வந்து அடுத்ததாக ரிஷபத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் செவ்வாய். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த செவ்வாயினுடைய இன்னொரு வீடை அப்படியே பார்த்துருவோம். ஸோ இது அப்படி பார்த்தா தான் வந்து ஈஸியாக டக்குன்னு நம்ம வீடியோவை ஷார்ட்டாக முடிக்கலாம். இப்போ செவ்வாயோடைய இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா விருச்சிகம். இப்போ விருச்சிக ராசியும் செவ்வாயுடைய குணநலன்கள், இது எல்லா குணநலன்களும் இதற்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் திசை மட்டும்தான் இது. இந்த மேஷ வீடு வந்து கிழக்கு திசைங்காட்டி கிழக்கு திசையிலேருந்து வருவார். அதே விருச்சிக வீடு வந்து வடக்கு திசைங்காட்டி வடக்கு திசையிலேருந்து வரக்கூடிய அமைப்பு. அதே கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா அது சேம் தான், இருபத்தைந்து மைல் இருபத்தைந்து மைல். கிலோமீட்டராக கன்வெர்ட் பண்ணோன்னா ஒரு மைலுங்கிறது ஒன்று புள்ளி அறுபது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு மைலுங்கிறது ஒன்றரை கிலோமீட்டருக்கு தோராயமாக வரும். ஸோ அது கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அமைப்பு. இதே சேம் பலன்கள் தான் இங்கே. இதில் என்னென்னா வந்து இது செவ்வாயினுடைய வீடுங்காட்டி கணவர் செய்யும் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர், பொறியியல் துறை. அதே இங்கே வந்து சேம் அதே தான், மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரி ரிலேட்டட் ஃபீல்டிலிருந்து வரக்கூடிய அமைப்பு. இரும்பு, உருக்கு ஆலை, இந்த ஸ்டீல் பிளான்ட்டு, அந்த மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரியல் வேலை செய்யக்கூடிய அமைப்பு. இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஜாம்ஷெத்பூரில் இருக்கிற அந்த அந்த மாதிரி பெரிய கம்பெனிஸில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு. எல்என்டி சிவிலில் இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு பொறியியல் லைனில் இருக்கக்கூடிய அமைப்பு, இன்ஜினியராக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்புக்கு உண்டு வரக்கூடிய வரன். அதே வந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரிஷபத்தில், ஸோ மேஷம் விருச்சிகம் நம்ம பார்த்தாச்சு. இது அமைப்பு தான். செவ்வாய் வீடுங்காட்டி முன்கோபி, கோபம் இருக்கும். இதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா அது சமாளிக்கணும், அதுதான் மேட்டர். இதில் வந்து ரிஷபம் மற்றும் இந்த ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு, அதனால் சுக்கிரனுடைய குணநலன்கள் எல்லாமே வருகின்ற கணவருக்கு இருக்கும். இப்போ ரிஷபத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது. அதே வந்து துலாமும் சுக்கிரனுடைய வீடு, இங்கேயும் செவ்வாய் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சுக்கிரனுடைய பலன்கள் அப்படியே இருக்கும். இது சொந்தத்தில் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. வருகின்ற கணவர் சொந்தத்திலேயே அமையலாம், அமையலாம் தான் சொல்லணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ப்ரெடிக்ஷன்லாம் வந்து கரெக்டாக சொல்லவே முடியாது யாருனாலையும். இப்படி சொல்லிவிட்டால் அவங்க கடவுளாயிருவாங்க, ஜோதிடர் கிடையாது. ஸோ இதே வந்து ரிஷபம் மற்றும் துலாமுக்கு இந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குங்காட்டி இந்த பலன்கள் வரும். அதாவது சொந்தத்திலே அமையக்கூடிய அமைப்பு. ஆடம்பர பிரியர், அதாவது நல்ல லக்ஸூரியஸ் லைஃப் வாழக்கூடிய அமைப்பு. லக்ஸூரியாக தான் இருப்பார் அவர், பார்க்குறக்கே தோரணையாக தான் இருப்பார். அந்த மாதிரி உள்ள கணவர் தான் வரக்கூடிய அமைப்பு. அதே வந்து நல்ல செல்வந்தனாக இருக்கக்கூடிய அமைப்பு, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். செல்வந்தர், வங்கியில் பணி, இல்லை பேங்க்கு, அந்த மாதிரி பணப்புழக்கம் உள்ள இடங்களில் பணிபுரியராக இருக்கக்கூடிய அமைப்பு. இதுதான் வந்து இந்த சுக்கிரனுடைய பலன்கள். நல்லா வந்து நீட்டான பர்ன பர்சனாலிட்டியாக இருப்பார். அழகானவர் கணவர். நிறைய பேர் எது எதிர்பார்க்க அதுதான் அழகானவர், ஹேண்ட்ஸம் பர்சனாலிட்டி. ஹேண்ட்ஸம்க்கு நிறைய மீனிங் ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயங்கள் உண்டு. அந்த ப்ரிட்டி, பியூட்டி, ஹேண்ட்ஸம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு. அதனால் அவர்கள் இது நாம் எப்படி பலன் எடுக்கணும்னா, ஒரு பெண் தான் எதிர்பார்க்கும் அமைப்பில் அந்த கணவர் இருப்பார். அப்படி தான் நம்ம எதிர்பார்க்கணும். செவ்வாய் இங்கே தனித்திருக்கும் பட்சத்தில் செவ்வாயுடன் வேறு கிரகங்கள் ராகுவோ கேதுவோ சனியோ இதெல்லாம் சேர்ந்துருந்துன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகி அதுக்கேற்ற மாதிரி அமைப்பில் தான் வருவாங்க. அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி செவ்வாயுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி வந்து கணவன் வந்து அமைவார் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே சுக்கிரனுடன் இருக்க சேர்க்கை பெற்ற கிரகங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மனைவி எப்படி அமைவார், அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன் நான் தரேன், அதையும் போய் பாருங்கள். ஆண்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தந்துக்கலாம், அந்த வீடியோ போய் பாருங்கள். அதாவது இதுதான் நல்ல வந்து பர்சனாலிட்டியான நல்ல அழகான கணவர் அமையக்கூடிய அமைப்பு. ஆடம்பர பிரியர், லக்ஸூரியாக தான் இருப்பார். பார்க்குறக்கே வந்து நல்ல ஒரு தோரணையாக நல்ல ஒரு அட்ராக்ஷனோட அட்ராக்டிவ் பர்சனாலிட்டி அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, ஒரு மேக்னெட்டிக் பர்சனாலிட்டி. அப்படியே பார்த்தோன்னே வந்து கவர்ந்து கவர்ச்சியாக, அதுதான் கரெக்டான மீனிங் கா அந்த வேர்டு கவர்ச்சியுடன் இருக்கக்கூடிய நல்ல ஒரு அட்ராக்ஷனோடு இருப்பார். நல்லா வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய அமைப்பு. பார்த்தாவே ஓகே, ஒரு கூட்டத்தில் ஒரு பத்து இருபது பேர் மத்தியில் நல்லா தெரியக்கூடிய நபராக இருப்பார். இதுதான் அமைப்பு. வேலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்ல வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு, பணப்புழக்கம் உள்ள அமைப்பு, நல்ல ஒயிட் காலர் ஜாப் அப்படி தான் சொல்லணும். ஒயிட் காலர் ஜாப் இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய இந்த டெய்லி ருட்டைன் விட நல்ல ஒரு ஒயிட் காலர் ஜாபில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஸோ திசை பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இந்த ரிஷபத்தில் செவ்வாய்னா தெற்கு திசை. இது ரிஷபராசி வந்து தெற்கு ராசி, அதனால் அதே வந்து இது துலாமில் செவ்வாய் இருந்துன்னா மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அமைப்பு. இதுதான் அமைப்பு. இந்த திசைகளுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கு காலகட்டத்துக்கு அது ஒத்து வர மாட்டேங்குது. ஏன்னா இன்றைக்கி பாப்புலேஷன் வந்து ஜாஸ்தி. ஏதோ நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் டோட்டல் தமிழ்நாடு பாப்புலேஷன் எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ஒம்பது கோடியை டச் பண்ண போகுது. ஸோ இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குங்காட்டி இந்த திசைகள் எல்லாம் ஒரு அனுமானம் தான். இது கரெக்டாக அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்கிற விதி கிடையாது. ஏன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, அதுக்காக சொல்கிறது. அடுத்ததான் மிதுனம். மிதுனத்தில் செவ்வாய், இங்கே வந்து செவ்வாய் இருக்குன்னு வைங்க, மிதுன ராசியில் செவ்வாய் இருக்குது. அல்லது வந்து கடகத்தில் செவ்வாய் இருக்கு, இந்த கன்னியில் செவ்வாய் இருக்குது. ரெண்டுமே புதனுடைய வீடு.
இப்போ மிதுனம் அல்லது கன்னியில் செவ்வா செவ்வாய் இருக்க ஜாதகங்கள். ஏன்னா இது வந்து ரெண்டுமே புதனுடைய வீடு. ஸோ புதனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். புதனுடைய குவாலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம், அதாவது இன்டெலிஜென்ஸ், அதிக இன்டலெக்சுவல். என்னுடைய கணவர் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மையுள்ள பெண்கள் அதிகமாக இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க ஜாதகத்தில், அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் புதனுடைய வீட்டில் இருந்தால் வருகின்ற கணவர் இயற்கையிலேயே வந்து அதிபுத்திசா புத்திசாலியாக இருப்பார். அதாவது இந்த மிதுன வீடுங்கிறது புதன் வீடு. இந்த புதன் வந்து இங்கே ஆட்சி பலம், இங்கேயே வந்து இவருடைய வீடு புதன் வீடு அதிகமாக இங்கே ஆட்சி பலம் பெறாங்காட்டி அது புத்திசாலியான கணவர் இருப்பார். இதே கன்னி வீட்டில் புதன் உச்சமாவார். அப்போது அதிபுத்திசாலியாக இருக்கக்கூடிய அணை அமைப்பு. அதாவது இங்கே இன்டெலிஜென்ட்டாக இருப்பார், இங்கே எக்ஸ்ட்ரீம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய கணவர் வரக்கூடிய அமைப்பு செவ்வாய் இங்கே இருக்கும் பட்சத்தில். அதாவது அதே வந்து புதன் வந்து trade planet, trading planet, merchant, வியாபாரம் செய்பவராக இருப்பார். பெரிய வியாபாரி வியாபாரியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ், இப்போ பெரிய பிஸ்னஸ் கான்க்ளமரேட்டாக இல்லை வந்து பிஸ்னஸ் ரெண்டு மூணு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் கணவன் வருவார். அதே இவருடைய வீடு, கணவன் அமைந்த வீடு பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் இருக்கும். இதே வந்து கன்னின்னா கன்னியில் செவ்வாய் இருந்துன்னா தெற்கு திசையில் இருக்கும். இதே வந்து இந்த மிதுனத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்கள் ஜாதகத்தில் கணவர் இருக்கும் வீடு ஒரு வியாபார ஸ்தலமாக இருக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் பிஸியான ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே வந்து இந்த கன்னியில் இதுவும் புதன் வீடு தான், இங்கே இப்படி இருந்ததுன்னா வந்து நல்லா ரொம்ப வந்து பிஸியான ஸ்ட்ரீட்டு, அங்கே நல்லா வந்து மெட்ரோ சிட்டிலாம் நல்லா ரொம்ப வந்து ஜன நெருக்கடி, அதாவது இப்போ ரொம்ப பாப்புலேட்டட் ஏரியாவில் இருந்து கணவர் வரக்கூடிய அமைப்பு. மெட்ரோ சிட்டிஸ் இன்றைக்கி நம்மளுக்கு தெரியும், எல்லாமே வந்து நல்ல ஒரு ஜனத்தொகை அதிகம் உள்ள ஏரியாவிலேருந்து வரக்கூடிய அமைப்பில் கணவர் இருப்பார். ஸோ இதுதான் இதோடைய பலன். மெயினாக வந்து சொந்தத்தில் பலன் அமையும். எங்கே அப்படின்னா இந்த மிதுனத்தில். இந்த சில பேர் தாய் மாமாவே தாய் மாமன் இல்லை தாய் மாமன் பையன் இது மாதிரிலாம் கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சொந்தத்திலேயே மாமன் முறை. புதன் வந்து மாமனை குறிக்கக்கூடிய கிரகம், பெருமாள் கிரகம் காட்டி இது இங்கே மாமனை அதாவது உறவு முறையில், அதாவது ரிலேட்டிவ்லேயே திருமணம் அமைக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கும். கன்னிக்கு ஏனோ சொல்லப்படலை, புதனின் வீடான வீடாக இருந்தாலும் இங்கே தான் வந்து சொந்தத்தில் திருமணம். இந்த மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால் சொந்தத்திலேயே திருமணம் மேக்சிமம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கடகம்.
சந்திரனுடைய வீடு. இதில் கடகம் தான் வந்து இருக்கிறதுலே வெரி ஒஸ்ட்டு. இங்கே செவ்வாய் இருக்க பெண்களுடைய ஜாதகம் பார்த்திங்கன்னா கணவர் வருகின்ற கணவர் ஸ்டேட்டஸில் வந்து இந்த பெண்ணை விட கொஞ்சம் கம்மியாக இருப்பார். ஸ்டேட்டஸ் லோ, பொருளாதார ஸ்டேட்டஸ் அல்லது ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் அது அதுவாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் வந்து ஏதோ ஒரு குறை இருக்கும் கடகத்தில். ஏன்னா கடகத்தில் செவ்வாய் நீச்சஸ்தானம், நீச்சமாவார். ஸோ எதிர்பார்த்தபடி நாம் ஸ்டேட்டஸ் அதெல்லாம் விட்டுறலாம், எதிர்பார்க்க எதிர்பார்த்தபடி கணவர் அமைய மாட்டார். உடனே வந்து இது நிறையா லட்சக்கணக்கான பேருக்கு செவ்வாயில் க செவ்வாய் வந்து நீச்சமாகி கடகத்தில் இருப்பார். உடனே அந்த மாதிரி கன்க்ளூஷனுக்கு வந்துடக்கூடாது. இது பொது பலன். செவ்வாயுடன் இங்கே குரு அமர்ந்தார்னா குரு உச்சமாயிடுவார், நீச்ச பங்கம் ஆவார். இல்லை வேறு கிரகங்கள் கூட சேர்க்கை பெற்றிருந்தாலோ நாடி சேர்க்கை பெற்றிருந்தாலோ வந்து அந்த பலன்கள் மாறுபடும். உடனே இது வந்து ஜஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடக்கூடாது. ஜோதிடரை தான் நீங்கள் அணுகி கேட்க வேண்டும். கடகத்தில் பொதுவாக இதே ஆண் ஜாதகத்தில் நாம் பார்த்தோம், கடகத்தில் சுக்கிரன் இருந்தால் வருகின்ற மனைவிக்கு ஆயுள் குறைபாடு இருக்கலாம். ஆனால் நல்ல குணம், நல்ல குணம், ஏன்னா சந்திரனுடைய வீடு, நல்ல குணம் உள்ளவராக இருப்பார். சொல் பேச்சை கேட்கக்கூடியவராக இருப்பார். ஹென்பக்கடு, இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? யதார்த்தத்தை நாம் பேசுவோம். வீட்டோட மாப்பிள்ளையாக வரக்கூடிய அமைப்பு அதெல்லாம் வந்து இந்த கடகத்தில் செவ்வாய் இருந்தால் வந்து இங்கே மனைவி பேச்சை கேட்கக்கூடிய நபராக இருப்பார். அந்த மாதிரி அமைப்பில் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதுதான் அமைப்பு. நல்ல அமைப்பில் தான் வருவார். டி டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து நாற்பது மைல்னு போட்டிருக்கு. இதே இந்த புதனுக்கு நம்ம சொல்ல விட்டுட்டோம் இரநூறு மைல் டிஸ்டன்ஸ். ஸோ இது வந்து வடக்கு ராசிங்காட்டி வடக்கு திசையிலேருந்து வரக்கூடிய அமைப்பு. ஸோ இதுதான் வந்து இந்த கடகத்தில் சந்திரன். மற்றபடி ஆயுள் குறைபாடுல அவரவர் சுய ஜாதகத்தை பொறுத்து. இதெல்லாம் பொது பலன். இங்கே ஆயுள் பற்றி சொல்லலை. ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் தான் ஆயுள் குறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இங்கே வந்து கொஞ்சம் மதர்லி நேச்சரில் தான் வருவார், நல்ல அமைப்பில் தான் வருவார், பழகக்கூடிய நல்லா பழகக்கூடிய அமைப்பு. அதே வந்து the nature of the husband, இந்த புதன் வீடுனாவே வந்து புதன் வந்து கொஞ்சம் வந்து ஒரு கமீடியன் பிளானட், அதாவது கொஞ்சம் வந்து நல்ல கலகலப்பாக பேசக்கூடிய நபராக தான் இந்த மிதுனம் கன்னியில் செவ்வாய் இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த வரன் வந்து அமையும். நல்லா வந்து இன்டெலிஜென்ட்டாகவும் இருப்பார், நகைச்சுவை மிக்க நபராகவும் இருப்பார். அதே கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் கொஞ்சம் வந்து நல்லா காம் டைப்பு. சில பேர் காம் டைப்பான ஹஸ்பண்ட் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த காம் டைப் வந்து இந்த கடகத்தில் செவ்வாய். அதே வந்து சிம்மம், சிம்மம் வந்து சூரியன் வீடுங்காட்டி அந்த சூரியனுடைய ஆட்ரிபியூட்ஸ் எல்லாமே இருக்கும். லீடர்ஷிப் மெயினாக வந்து லீடர்ஷிப் ஆட்ரிபியூட்ஸு, அத்தாரிட்டேட்டிவாக இருப்பார். நல்ல வந்து திறம்பட அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து நல்ல டிஸ்ட்ரிக்ட் ஹெட், மாநிலம் மாநகரம், நல்ல ஒரு முனிசிபாலிட்டி, நல்ல ஒரு டவுன், நல்ல ஒரு டவுன்ஷிப்பு, சிட்டி, மெட்ரோ சிட்டி, இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்குள்ளே அவர் வீடு இருக்கக்கூடிய, வருகின்ற வரனின் வீடு அமைக்க இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா சூரியன்கிறது தான் வந்து ரொம்ப ராஜகிரகம் இல்லைங்களா. ஸோ சூரியன் வீட்டில் செவ்வாய் இருந்தால் நூறு மைல் டிஸ்டன்ஸ்குள்ளேருந்து வரலாம், கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய அமைப்பு. நல்ல வந்து ஒரு பர்சனாலிட்டி உள்ள அமைப்பில் வருவார். பார்த்தாவே ஒரு கம்பீர தோற்றம், சூரியனாவே அந்த கம்பீர தோற்றமுடைய அமைப்பில் கணவர் வந்து அமையக்கூடிய அமைப்பு. ஸோ இதுதான் சூரியனாவே வந்து நல்ல பொசிஷனில் இருக்க, நல்ல வேலை, நல்ல அதிகார வேலை, அதிகார வர்க்கம் அப்படிங்கிறாங்களே அந்த மாதிரி அமைப்பில் வரக்கூடிய கணவர். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தனுசு மற்றும் மீனம், இது ரெண்டுமே வந்து குருவுடைய வீடு. ஸோ குருவுடைய வீடு அப்படிங்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நல்லா வந்து குணம், டீ டோட்டலர். சில பேர் இது எதிர்பார்ப்பாங்க, டீ டோட்டலர் ஹஸ்பண்ட் எனக்கு வேணும், எந்தவித கெட்ட பழக்கங்கள், ஹேபிட்ஸ், பேட் ஹேபிட்ஸ், உடலை கெடுக்கக்கூடிய ஹேபிட்ஸ் இல்லாத கணவர் வேணும் அப்படின்னா செவ்வாய் வந்து அவர்கள் ஜாதகத்தில் ஒன்று தனுசுலேயோ இல்லை மீனத்திலேயோ இருக்க இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாதிரியான கணவர் வரக்கூடிய அமைப்பு. சொந்தத்திலும் அமையலாம், சொந்தத்திலும் அமையலாம், ரிலேட்டிவ் சைட்லேயும் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் அமையலாம். ஸோ ரெண்டுக்குமே வந்து முந்நூறு மைல் டிஸ்டன்ஸ், அதிகமாக மூவாயிரம் கிலோமீட்டர் போட்டுங்க கடல் தாண்டி இருக்கக்கூடிய. ஏன்னா இது ஜலராசி, தனு தனுசு வந்து ஜலராசி கிடையாது, இந்த மீனராசி வந்து ஜலராசி. ஸோ கடல் தாண்டி வரக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து க கண வரன் வ வரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்கு உண்டு. அது தனுசு ராசினா கொஞ்சம் லோக்கல்லேயும் அமையலாம், இதுக்கும் அமைப்பு இருக்குது. நல்ல இவங்க குரு, இயற்கையிலேயே குருங்காட்டி மற்றவர்களுக்கு நல்ல ஒரு ஒயிட் காலர் ஜாபில் மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணும் வகையில் வரக்கூடிய அமைப்பு, நல்ல இன்டெலிஜென்ஸ், இதெல்லாமே இந்த தனுசு மற்றும் மீனராசியில் உள்ள செவ்வாய் அமர்ந்த பெண்களுடைய ஜாதகத்தில் கணவரை நல்ல அமைப்பில் வருவார். சிறந்த குண குணாளன் அப்படின்னு சொல்லலாம், நல்ல குணம் படைத்தவர். ஸோ இதுதான் வந்து இதோடைய அமைப்பு. இதே கிழக்கு திசை, மீனம்னா வடக்கு திசை, கிலோமீட்டர்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த சனி மகரம் மற்றும் கும்பத்தில், இது சனியோடைய வீடுங்காட்டி சனியோடைய அட்ரிபியூட்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே செவ்வாயோ அல்லது இந்த இடத்துல செவ்வாயோ இருந்ததுன்னா இதான் பலன்கள். என்னென்னா மகரத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா நல்ல வேலையில் உள்ள, ஏன்னா வந்து இங்கே செவ்வாய் உச்சமாகிறார், உச்ச வீடு. So extreme authority, I A S, I P S அந்த மாதிரி போன்ற அரசு நல்ல பெரிய போஸ்ட்டு, ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் நல்ல பெரிய ப்ரைவேட் கம்பெனிலையும் ஜிஎம், நல்ல பெரிய போஸ்ட்டில் இன்றைக்கி சிஇஓ சிஇஓ சிஎஃப்ஓ என்னென்னமோ இருக்குது. எதில் இருந்தாலும் எந்த கம்பெனி ப்ரைவேட் ஆர் பப்ளிக் எதில் இருந்தாலுமே வந்து நல்ல பெரிய போஸ்ட்டில் இருக்கக்கூடிய நபராகத்தான் வருவார். நல்ல அமைப்பில் தான் இருப்பார். நல்ல குணமுள்ள மனிதராக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து நல்ல நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கணும், நல்லா எல்லாமே அலவன்சஸ் நிறையா இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்களுக்கு மகரத்தில் செவ்வாய் இருந்தால், செவ்வாயின் உச்ச வீட்டில் இருந்தால் அரசியல் அரசியல் பின்புலம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் இருக்கக்கூடிய நபர் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதே கும்பத்தில் சனி இருந்தால் ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கக்கூடிய அமைப்பு. வட்ட முகம்னு போட்டிருக்காங்க, வேறு எதுக்குமே முக பர்சனாலிட்டி சொல்ல, இதில் வட்ட முகம் நல்லா அமைய நீட்டான வந்து ரிலீஜியஸ் ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா, நல்ல ட்ரெடிஷ்னலாக இருக்கணும். அதெல்லாம் வந்து கும்பத்தில் சனி, இந்த கும்ப சனி வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடிய பெண் ஜாதகத்தில் கணவர் அமையக்கூடிய அமைப்பு. இது மேற்கு திசை. அதே மகரத்தில் செவ்வாய்னா வந்து தெற்கு திசையிலேருந்து வரக்கூடிய அமைப்பு. முப்பது முப்பது மைல் போட்டிருக்கும் இந்த ஜோதிட நூல்களில். ஸோ இதுதான் வந்து அமைப்புங்க. அதே வந்து மீன ராசிங்கிறது குருவுடைய இந்த வந்து மோட்ச ராசிங்காட்டி இதுவும் ஆன்மீக ஈடுபாடு அதிகம் உள்ள, நான் ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ள கணவர் வரக்கூடிய அமைப்பு இருக்குது மீனத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகிகளுக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் இடத்தை வைத்து பலாபலன்கள் வருகின்ற ஹஸ்பண்ட் எப்படி இருப்பார் அப்படிங்கிற பலாபலன்கள். ஏற்கனவே திருமணம் ஆனவங்க இதை அப்ளை பண்ணி பாருங்கள், பொருந்துனா சில டைம் பொருந்தும். ஆனால் செவ்வாய் தனித்து இருக்கணும், செவ்வாயுடன் வேறு கிரகங்கள் இருக்கக்கூடாது. செவ்வாய் கூடவே வேறு கிரகங்கள் இருப்பதோ இல்லை செவ்வாய்க்கு செவ்வாய் இருந்த இடத்துக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் வேறு கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா பலன் மாறுபடும். அதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் எப்படியான அமைப்பில் வருவாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஷேர் பண்ணுங்கள் ஜோதிட ஆர்வலருக்கு. ஏதாவது ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நன்றி.